வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் பிளாக் ரஷ்யன் டெரியர், இதுதான் என்னுடைய நான் வளர்க்குற ரெண்டாவது மூணாவது டாக்னு சொல்லலாம். இவனோட வயசு வந்து 8 மாதம். இப்போ இன்றைக்கி இந்த ப்ரீடை பற்றின இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ரீடு வந்து ரொம்ப ரேரான ப்ரீடு. அமெரிக்காலையும் ரேரான ப்ரீடு, கனடாலையும் நான் இருக்கிற கனடாலையும் ரேரான ப்ரீடு, இந்தியாவில் இருக்கான்னு எனக்கு சரியாக தெரியல, யூரோப்பில் ஒரு சில இடங்களில் இருக்குது, ரஷ்யாவில் கொஞ்சம் இருக்குது. இந்த டாகோட ஆரிஜின் என்ன, இந்த டாகோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த டாக் வந்து ஒன்று ரேர், இதை வந்து ஒரு பர்பஸுக்காக உருவாக்கப்பட்ட டாக். இது வந்து ஒரு working group dog. Working group டாக்னா work பண்ணுறதுக்காக டெவலப் பண்ணப்பட்ட ப்ரீடு. இந்த ப்ரீடோட ஆரிஜின் ரஷ்யாவில் ரெட் ஸ்டார் கெனல் அப்படிங்கிற ஒரு கெனல் 1940s second world war டைமில், அந்த ஸ்டாலினோட டைமில், ஸ்டாலினோட ரெஜிம் அவர் ஆட்சி பண்ணபோது ரஷ்யாவில் நிறைய டாக்ஸே இல்லை, ஒர்க் பண்ணுறதுக்கான டாக் குரூப்ஸ் இல்லை அப்படின்னோடனே இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு டாகை வந்து உருவாக்கணும், அது கொஞ்சம் பெருசாக இருக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், அதே சமயத்தில் இருட்டில் சரியாக தெரியக்கூடாது, பார்டரை பேட்ரோல் பண்ணுறது, ப்ரிசனை கார்ட் பண்ணுறது. ப்ரிசனில் ரஷ்யாவுடைய நார்த்தில் ரொம்ப கோல்டாக -40s -50s அந்த மாதிரி வெதரில் வந்து மனுஷங்க நிறைய பேர் நின்று வேலை செய்ய முடியாத டைமில் இந்த மாதிரி டாக்ஸ் நல்லா குளிரை தாங்குகிற டாக்ஸ், அதாவது 4 சீசன்னு சொல்லலாம், வெயிலும் கூட தாங்கும். ஆனால் வெயிலில் எந்த டாகுமே வெயிலில் ரொம்ப நேரம் போக முடியாது, பட் இது வந்து வெயிலுமே ஓகே. இந்த டாக்ஸுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, உருவாக்க ஜெயண்ட் ஷ்னௌசர் அப்படிங்கிற ஒரு டாக். அதுக்கு ஜெர்மன் ஷெப்பரோட குவாலிட்டிஸ் எல்லாமே இருக்கும், கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு இது மாதிரி இருக்கும், ஆனால் இதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதையும் ராட்வைலர் டாக் கேள்விப்பட்டிருப்பீங்க, ரொம்ப காமன் இந்தியாவில். அந்த ரெண்டு டாகையும் மிக்ஸ் பண்ணாங்க. ஜெயண்ட் ஷ்னௌசர் அண்ட் ராட்வைலர் ஒரு சூப்பரான காம்போ. ரெண்டுக்குமே ப்ரொடெக்ஷன், அக்ரெஷன், அதாவது வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஏர்டெல் டெரியர்னு ஒரு டாக் இருக்குது, அந்த டாக் ஆட் பண்ணாங்க. அந்த டாக்கு ப்ரே டிரைவ் ரொம்ப ஜாஸ்தி ஏர்டெல் டெரியருக்கு. Russian Moscow dog, Great Dane, German shepherd, Caucasian shepherd, இந்த மாதிரி நிறைய டாக்ஸ், எலைட் வெர்சடைல் டாக்னு சொல்லலாம், அதாவது ஒரு சூப்பர் டாக்னு சொல்லலாம். அந்த மாதிரி க்ரியேட் பண்ணணுன்றதுக்காக ரஷ்யன் ஆர்மி 1940s create பண்ணி 18 வருஷம் ஆச்சு இவங்க தனியாக இதை ஒரு ப்ரீடாக கொண்டு வரதுக்கு. 1958 இதை வந்து தனி ப்ரீடாக ரஷ்யன் ஆர்மியிலேருந்து அறிவித்தாங்க. அந்த 18 வருஷமும் அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து ஒன்லி ஆர்மிக்கு மட்டும்தான், ஆர்மிக்கும் ப்ரிசனுக்கு மட்டும்தான் இந்த டாக்ஸை யூஸ் பண்ணாங்க. பப்ளிக்கில் யாருக்குமே அந்த டாக் அவைலபிள் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு லிமிட்டுக்கு மேலே டாக்ஸ் நிறையா வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இதை பப்ளிக்கில் இருக்க ப்ரீடர்ஸ்க்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதுதான் அதோட ஆரிஜின். இதோடைய அளவு சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் 40 கிலோ, 40 கிலோவிலேருந்து 60லேருந்து 65 கிலோ வரைக்கும் இதோட வெயிட் இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கு, கால் பாதம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கு, நல்ல பியூட்டிஃபுல் ஸ்விம்மர்ஸ், அருமையாக ஸ்விம் பண்ணும்.
அதே மாதிரி மேலே இருக்கிற முடி வந்து டாக்ஸுக்கு ஃபர் இருக்கும், இவனுக்கு இருக்கிறது ஹேர், நம்ம மனுஷன் முடி மாதிரியே இருக்கும். இப்போ இது வாங்கின 4 மாதத்தில் 3 தடவை நாங்களே முடி வெட்டி விட்டுருக்கோம். இதுக்கு எனக்கு வந்து முடி கொட்டாது, ரொம்ப கம்மியாக தான் வரும். நம்ம ஃபுல்லாக ப்ரஷ் பண்ணாலும் கம்மியாக தான் வரும். ஆனால் முடியை வந்து வெட்டலைன்னா ஒரு 8 இன்ச்சு வரைக்கும் வளரும். பட் நல்ல கோட்டு, நல்ல சாஃப்டாக இருக்கும், ஒரு ஸ்மெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி நல்ல அருமையான கோட்டு இவனுக்கு. அதோட உயரம் வந்து எங்கே சொல்லுவோம்னா தோள்பட்டை வரைக்கும் இருக்கிற உயரம், தலையோட ஹைட் உயரம் சேர்க்காம சொன்னோம்னா ஒரு 30 இன்ச்சு வரைக்கும் உயரம் வரும் மேல்ஸ். ஃபீமேல் டாக்ஸ் வந்து ஒரு 27 இன்ச், 20. ரொம்ப அதோட டெம்பர்மெண்ட் தான் அடுத்தது. டெம்பர்மெண்ட் வேறு, பர்சனாலிட்டி வேறு. டெம்பர்மெண்ட்னா கூடவே பிறந்த குணாதிசயம்னு சொல்லலாம். பர்சனாலிட்டி மாறும், பர்சனாலிட்டி வந்து மாறும். என்ன சூழ்நிலையை தகுந்த மாதிரி நம்ம மனுஷனோட டியூன் பண்ணிக்கிற விதம். மோஸ்ட்லி இந்த டாக்ஸோட டெம்பர்மெண்ட் எப்படி இருக்கும்னா வெரி ப்ரொடெக்டிவ் டாக், டே வெரி ப்ரொடெக்டிவ். புது ஆட்களை அவ்வளோ சீக்கிரம் நம்பாது, அலூஃப்னு சொல்லுவோம், நம்பாது. ரொம்ப லாயல். லாயல்னால் அதுவும் அதை சார்ந்தவங்களையும் அதை சார்ந்த இடத்தையும் அது பொசசிவாக இருக்கும். அதுக்குள்ளே யாராவது வந்தாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அது விடாது. அதனால தான் இந்த டாக்ஸுக்கு ட்ரைனிங் ரொம்ப முக்கியம். அது என்ன காரணம்னா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது கண்ணா, என்ன என் வாயில் வச்சு முழுங்கிறாத, கொடா உட்காரு, உட்காந்து சாப்பிடு, உட்காரியா, காலில் வச்சு இங்கே பாரு என் பேண்ட்லாம் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு பாரு, உட்கார், கீழே போறியா, சரி கீழே வந்தாலும் இப்படி உட்காரணும், இங்கே தான் உட்காரணும், இங்கெல்லாம் போவேணாம், தள்ளு வா, நீ அங்கே போனேன்னா என்ன பண்ணுறேன்னு தெரியாது, பேசாமல் பாடு. ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப இன்டெலிஜென்ட். ஸ்மார்ட் அண்ட் இன்டெலிஜென்ட்டாக ஒரு டாக் இருக்கிறது வந்து ஒரு வகையில் நல்லது, ஒரு வகையில் மோசம். ஏன்னா நான் ரொம்ப என்னுடைய பாஸை விட நான் ஸ்மார்ட்டாக இருந்தேன்னா அப்போ என்ன ஆகும், நான் சொல்கிறது பாஸ் கேட்குற மாதிரி ஆயிரும். அதனால இந்த டாக்ஸோட நேச்சர் வந்து ரொம்ப டாமினன்ட், வெரி டாமினன்ட். எப்போவுமே அதோடைய ரேங்க் என்ன, இந்த ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல நம்மளுடைய பொசிஷன் என்ன அப்படிங்கிறத தேடிக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு ஆள்கிட்ட வீக்னஸை பார்த்துச்சுன்னா அவங்களை கண்டிப்பாக டாமினேட் பண்ணும். அடுத்தது ட்ரைனபிலிட்டி தான் பார்க்க போகிறோம். ஹைலி ட்ரைனபிள், பட் ட்ரெயின் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ரொம்ப ஸ்மார்ட்னஸ் இருந்துச்சுன்னா சுயமாக யோசிக்கிற ஆளை நம்ம இஷ்டத்துக்கு ட்ரெயின் பண்ண முடியாது. இது சுயமாக யோசிக்கிற ஆள். அதனால் இவனை வந்து ட்ரைனிங் ரெப்பிட்டேஷன் திரும்ப திரும்ப நம்ம கொடுக்கணும். நிறையா விஷயங்களை மாற்றி மாற்றி பண்ணணும். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணாலும் போர் அடிச்சிடும், இவனுக்கு போர் அடிச்சிடும். பட் ட்ரைனபிலிட்டி வெரி ஹை. ஒரு கார்ட்டை புல் பண்ணுறதுக்கு, ஒரு சின்ன வண்டியை புல் பண்ணுறதுக்கு, ஒரு ப்ரொடெக்ஷனுக்கு, ஒரு இடத்த காவல் காக்கிறதுக்கு, ஒரு ஆளை காவல் காக்கிறதுக்கு, இதுக்கெல்லாமே அவனை ட்ரெயின் பண்ணலாம். ரொம்ப வந்து பாசமாக ஜாலியாக இருக்கிற ஒரு டாக் மாதிரியும், தெரப்பி டாக்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கூட அவனை ட்ரெயின் பண்ணலாம்.
ஸோ ஹைலி டேமபிள் டாக், அதாவது வந்து எப்படி வேணாலும் வளர்க்கலாம், ஆனால் அதுக்கான எஃபர்ட் போடணும். அப்புறம் அடுத்தது ட்ரூலிங், அந்த எச்சில் வடிகிறது. சில டாக்ஸுக்கு வந்து பயங்கரமாக வடியும். மஸ்டிஃப் குரூப்பில் இருக்கிற டாக்ஸுக்கு வந்து பயங்கரமாக கொட்டும். இந்த Italian mastiff, Cane Corso, English mastiff, bull mastiff, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எச்சில் கொட்டும். இவனுக்கு அப்படிலாம் கிடையாது. தண்ணி குடித்தா மட்டும் வரும். இல்லை சாப்பாடு பசிக்குது, ரொம்ப டேஸ்ட்டான ஃபுட்டு வந்துச்சுன்னா லேசாக வருமே தவிர ரொம்ப அப்படி கொட்டுறது அந்த மாதிரிலாம் கொட்டாது. இந்த டாகுடைய எக்ஸசைஸ், எவ்வளோ எக்ஸசைஸ் வேணும்? ஒரு நாளைக்கு ஒரு 20 minutes morning, 20 minutes evening கூப்பிட்டு போனால் போதும். இல்லை மொத்தத்தில் ஒரு நாளைக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் கூப்பிட்டு போனால் போதும். ரொம்ப எக்ஸசைஸ்லாம் வேண்டியதில்லை. இதுக்கு ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி, ஆனால் எனர்ஜி ரொம்ப ஜாஸ்தி ஜாஸ்தி. லேப் மாதிரி இல்லைன்னா ஒரு பெல்ஜியன் மெல்னுவா மாதிரி அந்த மாதிரி எனர்ஜி டாக்லாம் கிடையாது. ஆனால் வெரி ஸ்ட்ராங், ஃபுல்லாக பேக்குடு மசில். அடுத்தது ஃபஸ்ட் டைம் ஓனருக்கு இந்த டாக் ஓகேவா? நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்னா இந்த டாக் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா எவ்ரி டைம் அதுக்குன்னு ஒரு டாமினேட் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சதுன்னா பண்ணும். இதை கண்ட்ரோல் பண்ண முடியுறதுன்னா ஃபிசிக்கலி மட்டும் இல்லை, மென்டலி கண்ட்ரோல் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபிசிக்கலி ஒரு டாக் கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு யானையை வந்து நீங்கள் ஃபிசிக்கலாக மட்டுமே கண்ட்ரோல் பண்ணால் யாராலையுமே எந்த கோயிலில் யானை இருக்காது, யார் மனுஷங்கிட்ட யானையே இருக்காது. யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியுமா ஃபிசிக்கலாக? அதுக்கிட்ட மென்டல் கண்ட்ரோல், நம்ம மனுஷன் வந்து மென்டலாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கிறதுனால. கண்ணா நோ, இப்போ அவன் என் பெர்மிஷன் இல்லாமல் இங்கேருந்து நகரவே கூடாது, நான் விடக்கூடாது. விட்டேன்னா தப்பு. விட்டு அவன் ஜெயிச்சிட்டான்னா அதுக்கப்புறம் அவன் இழுத்துட்டே போயிட்டே இருப்பான். சரியா? கரெக்ஷன் பண்ணும்போது நம்ம அடிக்க வேண்டியதில்லை, கத்த வேண்டியதில்லை, நோன்னு சொல்லி இந்த லீஷ் கரெக்ஷன். ஓகே, இது டாகை ஹர்ட் பண்ணாது. அதுக்கு ஒபீடியன்ஸையும் டிசிப்ளின் மட்டும் சொல்லிக் கொடுக்கும். இந்த கண்ட்ரோல் நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணணும். ஃபுட் வந்து ஒரு high quality food, 4 to 6 cups, நல்லா பெருசாக வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு 6 கப்பு சாப்பிடும் ஒரு நாளைக்கு. அது 2 வேளையாக பிரித்து கொடுக்குறது நல்லது. ஹெல்த் ப்ராப்ளம்ஸ், இந்த ஜெர்மன் ஷெப்பர்டு இல்லை பெரிய ப்ரீட் டாக்ஸுக்கு வர மாதிரியே ஹிப் ப்ராப்ளம்ஸோ இல்லை கண்ணில் வர்ற பிரச்சனைகள், ஹிப் டிஸ்பிளேஷியான்னு சொல்கிறது, ஆர்த்ரைட்டிஸ், கண்ணா கிட்னி ஸ்டோன்ஸ், அப்புறம் ரொம்ப ஓவராக சாப்பிட்டுச்சுன்னா ஒபிசிட்டி, அப்புறம் டயபிட்டிஸ், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இதோட ஃபீடிங் இதுவும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆள் இருக்க மாதிரி தான். என்ன எடுத்திருக்க அங்கேருந்து? மறுபடியும் அதை தான் எடுக்கிறியா? சரி, இங்கே வா, இங்கே வா, நான் பார்த்துட்டே இருக்கணும் உன்னை, இல்லைன்னா நீ முழுங்கிடுவ. அதுக்கு தான் நான் யோசிக்கிறேன். இதை வச்சுக்கோ. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் நம்ம சொன்னதை ரெஸ்பாண்ட் பண்ணும்போது நம்ம அதை ரிவார்ட் பண்ணலாம். இப்போ டாகோட விலை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நம்ம ஊர் காசுக்கு சொன்னோம்னா 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் ரெட் லைனை பொறுத்து இருக்குது. இம்போர்ட்டட் ரஷ்யன் டாக் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் காசு ஜாஸ்தி ஆகலாம். இப்போ செலிப்ரிட்டிஸ் யார் யார் இந்த டாக் வச்சுருக்காங்க? ஒரு 4 பேர் சொல்லலாம். இப்போ இருக்கிற ரஷ்யன் பிரசிடெண்ட் விளாடிமிர் புட்டின், அவர் நிறைய டாக்ஸ் வச்சுருக்காரு. அதில் ஒன்று Black Russian Terrier. Sylvester Stallone, well renowned actor ஹாலிவுட்டில், அவர் பேர் அப்படிங்கிற ஒரு பிளாக் ரஷ்யன் டெரியரை வளர்த்தார். ஷாரன் ஸ்டோன், அவங்களும் ஒரு ஹாலிவுட் ஆக்டர், அவங்களும் வந்து ஒரு பிளாக் ரஷ்யன் டெரியரை வளர்த்துருக்காங்க. இது போக Harrison Ford, Air Force One அப்படின்னு ஒரு படம், இந்த பழைய படம், ஹாரிசன் ஃபோர்டு, இந்த செலிப்ரிட்டிஸ்லாம் அந்த டாகை வளர்த்துருக்காங்க. இது வந்து ஒரு குவிக் Breed Profile என்னோடய பிளாக் ரஷ்யன் டெரியரை பற்றி. Kaaliyum Naanum Dog Trainer தமிழோட மெயினான கோல் என்னென்னா, நம்ம ஊரில் இருக்க ஸ்ட்ரே டாக்ஸ், தெருவில் அனாதையாக விடப்படுற டாக்ஸ், இல்லை வீட்டை விட்டு துரத்தி விடப்படுற டாக்ஸ், இல்லை டாக்ஸ் வந்து க்ரூயல்ட்டி, டாக்ஸை கஷ்டப்படுத்துறது, இல்லை தெரியாமல் டாக் வாங்கிட்டு அவஸ்தைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் குறையணுன்றதுக்காக தான் மெயினாக நான் வந்து ஒரு Certified Dog Trainer. ஆனால் என்னுடைய ப்ரொஃபஷன் ஃபிசியோதெரபிஸ்ட். டாக் ட்ரெயினர் ஆக்குறது என்னோடய பேஷன். அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணலை. ஆனால் இந்த மாதிரி எஜுகேட் பண்ணணுன்றது தான் என்னோடய விருப்பம். நீங்கள் ட்ரைனிங் வீடியோஸை ப்ரொஃபஷனலி ட்ரெயின் பண்ணுறது, வீட்டில் ஈஸியாக சிம்பிளாக ட்ரெயின் பண்ணுறது என்னென்னு வர வர வீடியோஸ் நான் லோட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிகிட்டே வரேன். அது போக ஒவ்வொரு வாரமும் ஒரு Breed Profile, இன்றைக்கி இந்த ப்ரீட், அடுத்த வாரம் உங்களுக்கு என்ன ப்ரீடை பற்றி தெரியணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்குது, இல்லை இந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இது பண்ணலாம். கொஸ்டின்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் டாக் யார் யாரெல்லாம் யோசித்து வாங்கணும், இன்ஃபேக்ட் டாக் யாரெல்லாம் வளர்க்கக்கூடாது, அதை பற்றின மெயினான விழிப்புணர்வு தான் வேணும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவையோ இதையோ எத்தனை பேர் பார்க்குறாங்க அதை பற்றிலாம் எனக்கு வந்து கவலை இல்லை. ஆனால் அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரணும். இந்த வீடியோ யாருக்கும் உபயோகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா, இல்லை யாருக்காவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Subscribe பண்ணுறது உங்களோட விருப்பம். Thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோடு உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது Kaaliyum Naanum டாக்டர் என தமிழ், கனடாவிலேருந்து. Bye guys.